kallakurichi யில் கரும்பு காட்டுக்குள் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்ட பெண். சித்தாலை காட்டுக்குள் பெண்ணை தூக்கி சென்ற 4 பேர். ராமநாதபுரத்தில் நடந்த கொடூரம். இது குறித்து கிரைம் வித் சோனியாவில் பார்க்கலாம். kallakurichi மாவட்டம் சின்ன சேலம் பகுதியில திம்மாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல கணவனை இழந்து தன்னுடைய 2 குழந்தைகளோட வசிச்சுட்டு வராங்க ஒரு இளம்பெண். அந்த இளம்பெண் தன்னுடைய கணவனுடைய மறைவுக்கு பிறகு மாடு வாங்கி மாட்டுல பால் கறந்து சொசைட்டிக்கு விற்று வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் கடந்த டிசம்பர் 26ஆம் தேதி அன்னைக்கு வழக்கம் போல பால் கறந்து சொசைட்டிக்கு எடுத்துட்டு போய் விட்டுட்டு வரக்கூடிய வழியில இவங்க விட்டுட்டு வரும்போது ரொம்ப நேரம் ஆகியும் வீடு வந்து சேராத ஒரு காரணத்தினால உறவினர்கள் எல்லாம் இவங்களை தேடி போயிருக்காங்க. அப்படி தேடி போகும்போது அந்த பகுதியில இருந்த அந்த சொசைட்டியில இருந்து வீட்டுக்கு வர வழியில இருந்த கரும்பு காட்டுக்குள்ள அரை நிர்வாணமா கொல்லப்பட்ட நிலையில இறந்து போன நிலையில இந்த பெண்ணுடைய சடலமானது பார்க்கப்பட்டிருக்காங்க. இந்த உறவினர்கள் பார்த்து போலீசாருக்கு தகவல் கொடுத்ததுக்கு பிறகு போலீசார் வந்து விசாரணை செய்ததுல இவங்க பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத காவல்துறையினர் உறுதி செஞ்சிருந்தாங்க. பெண்ணுடைய சடலத்தை மீட்ட காவல்துறையினர் 5 தனிப்படை போலீசாரை நியமனம் செய்து இந்த வழக்கு விசாரணையை நடத்திட்டு வந்திருந்தாங்க. குற்றவாளிகளை தேடிக்கிட்டு வந்தாங்க இந்த 5 தனிப்படை போலீசார். இந்த சம்பவம் நடந்தது டிசம்பர் 26ஆம் தேதி. அன்னைக்கிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலமா இந்த வழக்கு பற்றின எந்த ஒரு துப்பும் கிடைக்காம இருந்த காவல்துறையினர் அந்த பகுதியில மது அருந்திட்டு சுத்திட்டு இருந்தவங்களை வச்சு விசாரணை நடத்தியிருக்காங்க. அப்படி விசாரணை நடத்தும் போது இந்த திம்மாபுரம் பகுதியை சேர்ந்த அங்க ஒரு டீ கடை நடத்திட்டு வரக்கூடிய குமரேசன் மற்றும் வெல்மணி 2 பேரையும் சேர்ந்து விசாரணை செஞ்சதுல இந்த குற்றத்துல அவங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா அப்படின்னு சொல்லி விசாரணை நடத்தினதுல அவங்க 2 பேரையும் கைது செய்து தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு வரதாகவும் சொல்லப்படுது. அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அதிர்ச்சியிலிருந்தே இன்னும் மீளாத நிலையில இதே மாதிரியான ஒரு சம்பவம் ராமநாதபுரத்துல அரங்கேறி இருக்கிறது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ராமநாதபுரத்துல வசிச்சுட்டு வரக்கூடிய கூலி தொழிலாளியான இளம்பெண் அதே பகுதியை சேர்ந்த ஒரு ஆட்டோ டிரைவரை காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. புத்தாண்டு நாளையொட்டி பல இடங்களுக்கு 2 பேரும் காதலனுடைய ஆட்டோல 2 பேருமே போயிட்டு வந்திருக்கும் போது அப்படி புத்தியேந்தல் அப்படிங்கிற ஒரு பகுதியில இவங்க 2 பேரும் நின்று ஆட்டோல இருந்து வெளியில இறங்கி பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்க 2 பேரும் பேசிக்கிட்டு இருந்து பார்த்திருந்த ஒரு 4 பேர் கொண்ட கும்பல் அங்க குடிச்சிட்டு மது போதையில இருந்ததாகவும் சொல்லப்படுது. கொஞ்ச நேரம் இவங்களை பார்த்துட்டு இருந்த அந்த 4 பேர் கொண்ட கும்பல் கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க கிட்ட வந்து இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருந்த அந்த கும்பல் கொஞ்ச நேரத்திலேயே காதலனை சரமாரியா தாக்கிட்டு அந்த பெண்ணை பக்கத்துல இருந்த ஒரு காட்டுக்குள்ள கொண்டு போய் அவங்கள பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. தனி ஆளா மாட்டிக்கிட்டதுனால அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருந்திருக்கு அந்த பெண்ணுக்கு. அதுக்கு பிறகு அன்னைக்கு இரவே, அதாவது டிசம்பர் 31ஆம் தேதி தான் இந்த நிகழ்வுங்கிறது நடந்திருக்கு. அன்னைக்கு இரவே மருத்துவமனையில போய் அனுமதியான அந்த பெண் மருத்துவர்கிட்ட இதையெல்லாம் விவரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மருத்துவமனை தரப்புல இருந்து காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகுதான் காவல்துறையினர் இதை வழக்கா பதிவு செஞ்சு இந்த வழக்கினுடைய விசாரணையை நடத்திட்டு வந்திருக்காங்க. இந்த வழக்குல இதுவரைக்கும் 4 பேர் அந்த பெண் சொன்ன தகவலின்படி அடையாளங்கள் படியும் அவங்க கிட்ட விசாரணை நடத்தினதன் பேர்லையும் அந்த 4 பேரையும் காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க. காவல்துறையால கைது செய்யப்பட்ட அந்த 4 பேர் புவனேஷ்குமார், சரண் முருகன், செல்வகுமார் மற்றும் முனீஸ்கரன். இவங்க 4 பேரை தான் இந்த வழக்குல காவல்துறையினர் கைது செய்திருக்காங்க. கைது செஞ்ச இந்த 4 பேரையும் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தினப்போ 10 நாள் ராமநாதபுர சிறையில அடைக்க சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க நீதிமன்றம். இந்த வழக்கினுடைய விசாரணையானது தொடர்ந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுல என்னென்ன அடுத்த கட்ட விசாரணை நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.